Minority BJP Modi அரசு கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து எதிர்கட்சிகளை பழிவாங்குவதும், அந்த கட்சிகளை உடைப்பதும், ஆட்சிகளை கவிழ்ப்பதும், அவர்களை எதிர்கட்சி தலைவர்களை சிறையில் இடுவதும், பொய் வழக்கு போடுறதும் இதையே வேலையாக கொண்டிருந்தார்கள். இப்போ மைனாரிட்டி கவர்மெண்ட் ஆகியும் இன்னும் அவர்களுடைய வேலையை அவர்கள் திருந்தியது மாதிரி இல்லை. மக்கள் சரியான பாடத்தை இந்த தேர்தலில் கொடுத்தும் அவர்கள் இந்த தவறான வேலைகளில் மக்களுக்கு எதிரான ஜனநாயகத்துக்கு விரோதமான செயல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் டெல்லியினுடைய முதலமைச்சராக 10 வருடத்தில் கட்சி ஆரம்பித்து ஒரு தேசிய கட்சி அந்தஸ்து பெற்ற ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவரை டெல்லி மட்டுமில்லாமல் பஞ்சாபையும் கைப்பற்றி 15 ஆண்டு காலமாக டெல்லி கார்ப்பரேஷனை கையில் வைத்திருந்த பிஜேபியை வீழ்த்தி டெல்லி கார்ப்பரேஷனையும் கைப்பற்றிய மற்றும் குஜராத்து Modi யினுடைய கோட்டைக்கே உள்ளே புகுந்து அங்கேயும் கிட்டத்தட்ட 13% வாக்குகள் 42 லட்சம் வாக்குகளை பெற்று 5 இடங்களையும் கைப்பற்றி, தென்னகத்தில் கோவாக்கு போய் அங்கேயும் 2 இடங்களை கைப்பற்றி, இப்படி மக்களுக்கு நன்மைகள் எல்லாம் செஞ்சு இந்தியாவிலே கல்வியில் ஒரு பெரிய புரட்சியை செய்து, சுகாதாரத்தில் புரட்சியை செய்து, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தொடர்ந்து மூன்றாவது முறையாக முதலமைச்சராக பொறுப்பேற்றக்கூடிய ஒரு முதலமைச்சர் திரு அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை பொய் வழக்கில் இல்லாத ஒன்று, நேரடியான எந்த ஆதாரமும் இல்லாத ஒரு பொய் வழக்கில் கைது செய்து தொடர்ந்து இதுவரை ஜாமீன் கொடுக்கல. அதே மாதிரி 17 மாதங்களாக எங்களுடைய முன்னாள் துணை முதலமைச்சர் திரு மணீஷ் சிசோடியா அவர்களை கைது செஞ்சு 17 மாதங்களுக்கு பிறகு இப்பொழுதுதான் அவருக்கு பிணை கொடுத்துருக்கிறார், பெயில் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு பிஜேபிக்காரங்கெல்லாம் என்கிட்ட சொன்னாங்க, ஏன் அவர் வந்து நேர்மையான இருந்தால் பெயில் கிடச்சிருக்கும்ல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசினாங்க. இன்றைக்கி அவருக்கு பெயில் கிடச்சிருச்சு. அவர் நேர்மையானவர் தான் என்பதை இன்றைக்கி வெளி உலகத்திற்கு காட்டியிருக்கிறது. இப்பொழுது அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் நாங்கள் அவர் கைது செய்த அந்த நாள் முதல் கொண்டு தொடர்ந்து ஆம் ஆத்மி கட்சியினர் போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இன்று வரை அவருக்கு பெயில் கூட கொடுக்க மறுக்குது இந்த நீதிமன்றங்களும் அரசும் இந்த இடி துறை இன்கம் டேக்ஸு தொடர்ந்து எதிர்த்து கொண்டே இருக்கிறது. பெயில் கொடுக்க விடாமல் அவர்கள் தவறான பொய்யான தகவல்களை எல்லாம் கொடுத்து கொடுத்து நிறுத்தி வைப்பதிலே வேலையாக இருக்கிறார்கள். இதிலிருந்து என்ன தெரியுதுன்னா, Modi அவர்கள் அரவிந்த் கெஜ்ரிவாலை பார்த்து பயந்து போயிருக்கிறார். இந்தியாவில் வந்து ஹேமந்த் சோரன் கூட பெயில் கிடைக்குது, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பெயில் கிடைக்க மாட்டேங்கிறாங்க. ஆகையினால ஓரளவு இந்த நாட்டில் நல்ல நீதிபதிகளும் இருக்கிற காரணத்தால் தான் இந்த நாடு ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் இந்த மாதிரி ஒரு இதை வந்து வன்மையாக நான் கண்டிக்கிறோம். இதை வந்து மக்கள் மத்தியில் எடுத்து செல்வதற்கும் காந்திய வழியில் மகாத்மா காந்தி 78 வருஷத்துக்கு முன்னாடி இதே மாதிரி உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொண்டு வெள்ளைக்காரன் எதிர்த்து போராடி இந்த சுதந்திரத்தை அறவழியில் பெற்றுத்தந்தவர் திரு மகாத்மா காந்தி அவர்கள். இந்த நாடு சுதந்திரம் அடைஞ்சதும் திரும்பவும் மகாத்மா காந்தியினுடைய வேலையை அவர் செய்யக்கூடிய அந்த அறவழி போராட்டத்தை இந்த நாடு ஒரு வெள்ளைக்காரனிடம் சிக்கியது போல அதே போல மிக கொள்ளைக்காரனிடம் சிக்கியிருக்கிற இந்த நாட்டை மீட்பதற்கு காந்தி மேற்கொண்ட அதே வழியில் 72 ஆண்டு காலுக்கு பிறகு இன்றைக்கி நாங்கள் அதை ஆரம்பிச்சிருக்கிறேன். நிச்சயமாக இந்த போராட்டம் எப்படி மகாத்மா காந்தி அவர்கள் வெற்றி பெற்றாரோ அதே போல எங்களுடைய அன்பு தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் விடுதலை செய்யப்பட வேண்டும். ஒரு நேர்மையான தலைவர் ஒரு முதலமைச்சராகவே இருந்து கொண்டு இன்றைக்கி சிறைச்சாலை அடைக்கப்பட்டிருக்கிறார். அவர் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதுதான் எங்களோட நோக்கம். இந்த நாட்டுக்கு நன்மை செய்ய வேண்டும். அவரை போல அன்னை தெரசாவுடன்லாம் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த எங்களுடைய அன்பு தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்பதை நாங்கள் உள்ளார்ந்து அவர் விடுதலை செய்ய வேணுங்கிறதுக்காகத்தான் இந்த முறையிலேயாவது எங்கள் உடலை வருத்தி எங்களுடைய தலைவருக்காக உயிரையும் கொடுக்க நாங்கள் தியாகமாக தயாராக இருக்கிறோம் என்பதை ஒரு இந்தியாவின் தென்கோடியில் உள்ள தமிழ்நாட்டிலிருந்தாவது, இந்த தமிழ்நாடு தான் எல்லாவற்றிற்கும் இந்தியாவிற்கே முன்மாதிரியாக இருந்திருக்கிறது. அதுபோல அவருடைய விடுதலைக்கும் அவருக்கு ஜாமீன் கிடைக்கிறதுலையும் எங்களுடைய இந்த போராட்டம், அறவழி போராட்டம் நிச்சயமாக கை கொடுக்கும். அவர் வெளியே வருவார். அவர் வெளியே வரும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இது ஒரு அயோக்கியத்தனம். நீதிமன்றமே வந்து தீர்ப்பு கொடுத்து அவருக்கு ஜாமீன் கொடுக்குது. ஆனால் அது கொடுத்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த Modi யினுடைய அரசு, Modi க்கு எடுபடியாக விளங்கி கொண்டிருக்கிற சிபிஐ இன்னொரு வழக்கை ஜெயிலில், ஏற்கனவே அவர் ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கிறாரு, ஜெயிலுக்குள்ளேயே போய் திரும்பவும் கைது பண்ணுறியே ஏன்? கைது பண்ணவரையே போய் திரும்ப கைது பண்ணுறது எப்படிப்பட்ட செயல்? ஆக இது வந்து வேண்டும் என்றே அப்போ இந்த கைதை அது நீதிமன்றம் விட்டாலும் நம்ம விடக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த Modi யினுடைய வேலை தான் இந்த சிபிஐ செய்திருக்கிற வேலை. பார்க்க தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்குது. இன்றைக்கி நம்ம முதல் முதல் நாளாக ஆரம்பித்திருக்கிறோம். நிச்சயமாக அடுத்தடுத்த நாட்களில் இது பெரிய விஸ்வரூபம் எடுக்கும். எல்லா கட்சி தலைவர்களும் இந்தியா கூட்டணி சார்ந்தவர்களெல்லாம் இங்கே வருவாங்க. இது மிகப்பெரிய அளவில் இந்த போராட்டம் வெடிக்கும். இந்தியா முழுக்கவும் இது போய் இந்த போராட்டத்தை ஒழிக்கும். இது கெஜ்ரிவால் அவர்களுடைய விடுதலை, அவருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு செய்தியை தமிழ்நாட்டிலிருந்து எங்களுடைய குரலாக எங்கள் இந்த உடலை வருத்தி நாங்கள் இந்த முடிவை நான் எடுத்திருக்கிறேன். இது வரைக்கும் பண்ணலை யாரும். போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் எத்தனையோ இந்தியா முழுக்கும் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த வழியில் காலவரையற்ற உண்ணாவிரதம் என்ற வழியில் இன்னும் அது நீங்கள் போக போக தான் பார்க்கணும். முயற்சி, அதாவது வெள்ளைக்காரன் காலத்துலேயாவது மதிச்சிருப்பாங்க, இந்த கொள்ளைக்காரன் காலத்தில் மதிப்பாங்களான்னு தெரியல. காந்தியினுடைய போராட்டத்தை அவர்கள் அன்னைக்கு கவனிச்சாங்க. உண்மையிலே மனிதநேயம் உள்ளவர்கள் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். பிஜேபிக்கு மனிதநேயமே கிடையாது. அப்போ உண்மையிலே மனிதநேயம் உள்ளவர்கள் நியாயமானவர்களாக இருந்தால் நிச்சயமாக இந்த போராட்டம் இது நியாயமான போராட்டம் தான் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டால் இதுக்கு ஒரு நல்ல முடிவை தருவார்கள் என்ற நம்பிக்கை நீதிபதிகளிடம் எங்கள் இருக்கிறது. நான் Modi யை நம்பலை, நீதிபதிகளை நம்புகிறேன்.
ஜாமீன் திருப்பி கிடைக்கும்.
கண்டிப்பாக அதான் அதுக்காக தான் வலியுறுத்துகிறோம், ஜாமீன் வேண்டும்.
ஜாமீன் கொடுத்தும் திருப்பி அரெஸ்ட்
எங்கள் மீண்டும் மீண்டும் பண்ணாங்கன்னா இதெல்லாம் வந்து பெரிய உதாரணம். இது நாடே மாறும். இது போன்ற பலவிதமான கொந்தளிப்புகள் ஏற்படும். இப்போ எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது, இன்றைக்கி எனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த எண்ணங்கள் வந்து இன்றைக்கி இந்தியா பூரா நிச்சயமாக இது ஆம் ஆத்மி கட்சிக்கே இது வந்து ஒரு தூண்டுதலாக இருக்க வேண்டும் என்பதற்காகவும் நான் செய்கிறேன். அவருடைய பிறந்த நாள் இன்றைக்கி, அதுதான் இன்றைக்கி அதை செய்யலாங்கிறத நான் முடிவெடுத்தோம். ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அவர் வருட வருடம் அவருடைய பிறந்த நாளை நாங்கள் இங்கே மிக சிறப்பாக நடத்துவது வழக்கம். ஏன்னா பல பல 10 அடி 15 அடி கேக்கெல்லாம் வச்சு நாங்கள் வெட்டி மக்களுக்கு கொடுத்து மகிழ்ந்த இதெல்லாம் கடந்த ஆண்டெல்லாம் செஞ்சோம். இந்த முறை வந்து கேக்கு கொடுக்கறத விட, ஏன்னா அவர் சிறைச்சாலையில் இருக்கிறார், கஷ்டங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறார், அவருக்கு ஒரு வைத்தியம் கூட கொடுக்கப்படலை, இன்சுலின் முறையாக அவருக்கு கொடுக்கப்படலை. அவர் வந்து கடந்த மாதம் வந்து கிட்டத்தட்ட 3-4 முறை லோ சுகர் ஆகி ரொம்ப சிரமப்பட்டிருக்கிறார். அப்போ இதை கவனிக்காத ஒரு சாதாரண மனிதனுக்கு கூட அந்த உரிமை இல்லை. ஒரு முதலமைச்சராக சும்மா சாதாரண ஆளாக போய் இல்லை, யாரையுமே வந்து அவர் சாதாரண ஆள் தானேன்னு பேச முடியாது. அவர் ஒரு முதலமைச்சர்.
மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். அதனால் வந்து அவருக்கே அந்த உரிமை இல்லை. ஆகையினால வந்து கண்டிப்பாக நான் எதிர்பார்க்குறேன் நியாயம் கிடைக்கணும். என்னுடைய போராட்டம் வந்து வெற்றி பெறும். கண்டிப்பாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளியே வருவார். மருத்துவரை செய்து தரலன்னு தானே போராடிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சிறைச்சாலையிலேயே கொல்ல சதி செய்கிறார்கள், அவரை கொலை செய்ய முயற்சி செய்கிறார்கள். அவர் உடல்நிலை வச்சு இந்த மாதிரி ஏன் கொடுக்கணுமா இல்லையா? இது சட்டவிரோதமான செயல், மனிதநேயமற்ற செயல். இது Modi ஒருத்தரால் தான் இந்த மாதிரி, Modi அமித்ஷாவால் மட்டும்தான் இதை செய்ய முடியும். நன்றி.